வணக்கம் நேயர்களே, ஜகோவெள்ளித்திரை. Vijay sethupathi, Puri Jagannath இணையும் slumdog 33 temple road first look, அதாவது முதல் பார்வை வெளியானது. மக்கள் செல்வன் Vijay sethupathi பிறந்தநாள் கொண்டாட்டமாக slumdog 33 temple road first look வெளியானது. Vijay sethupathi, Samyuktha, Puri Jagannath, Charmi Kaur, JP Narayan Rao Kondrola, Puri Connects, JP Motion Pictures இணையும் slumdog 33 temple road முதல் பார்வை வெளியானது. பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள பான் இந்தியா படமாக இத்திரைப்படம் உருவாகி வருகிறது. ஸ்டைலிஷ் இயக்குனர் Puri Jagannath மற்றும் மக்கள் செல்வன் Vijay sethupathi ஆகியோரின் அதிரடி கூட்டணியில் உருவாகி வருகிறது. இப்படத்தின் படப்பிடிப்பு முழுமையாக நிறைவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் பரபரப்பாக நடந்து வருகிறது. இந்த படத்தை பூரி கனெக்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பில் Puri Jagannath மற்றும் சார்மி கவுர் இணைந்து தயாரிக்கிறார்கள். JP motion pictures நிறுவனத்தின் JP Narayan Rao Kondrola ஆகியோரும் இணைந்து தயாரிக்கிறார். Vijay sethupathi அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு படக்குழு படத்தின் தலைப்பையும் முதல் பார்வையும் போஸ்டரையும் இன்று வெளியிட்டுள்ளது. ஸ்லம்டாக் எனப்படும் பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்திற்கு 33 டெம்பிள் ரோட் என்ற டேக்லைன் வழங்கப்பட்டுள்ளது. கலைந்த முடி மற்றும் தாடியுடன் பிச்சைக்காரன் உடையில் நீளமான ஸ்கார்ஃப் மற்றும் பூட்ஸ் அணிந்து மங்கலான வெளிச்சம் மற்றும் பனிமூட்டம் சூழ்ந்த குடிசை பகுதியில் கையில் பெரிய கத்தியை பிடித்தபடி சுற்றிலும் பணக்கட்டுகள் பறக்கும் நிலையில் Vijay sethupathi ஒரு வெறித்தனமான அவதாரத்தில் தோன்றுகிறார். இந்த டைட்டிலும் ஃபர்ஸ்ட் லுக்கும் இப்படத்தின் ஆக்ஷன் என்டர்டெய்னர் தன்மைக்கு பெரும் ஹைப்பை உருவாக்குகின்றன. தன் நாயகர்களை தனித்துவமான தோற்றங்களில் மாசாக உருவாக்குவதில் பெயர் பெற்ற Puri Jagannath இந்த படத்திலும் அதை நிரூபித்துள்ளார். Vijay sethupathi இதுவரை தனது திரை வாழ்க்கையில் முயற்சிக்காத முற்றிலும் புதிய ஒரு பாத்திரத்தில் இப்படத்தில் தோன்றுகிறார். இந்த படத்தில் Vijay sethupathi ஜோடியாக samyuktha நடித்துள்ளார். தபு மற்றும் துனியா விஜயகுமார் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கிறார்கள். மேலும் Brammanandam மற்றும் VTV Ganesh நகைச்சுவை பாத்திரங்களில் கலக்கியுள்ளனர். அர்ஜுன் ரெட்டி, அனிமல் போன்ற படங்களில் துடிப்பான இசையமைப்பை வழங்கிய தேசிய விருது பெற்ற ஹர்ஷவர்தன் ரமேஷ்வர் படத்திற்கு இசையமைக்கிறார். இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி ஆகிய 5 மொழிகளில் பான் இந்தியா படமாக மிக பிரம்மாண்டமாக வெளியாக உள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.